Welcome நண்பா K M S. நம்ம சேனலை இது வரைக்கும் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சின்னாளப்பட்டி ஸ்பெஷல் ஓம் சக்தி சேலை, சுங்குடி சேலை. இப்போ சீசன் நிறையா ஓடிக்கிட்டு இருக்குது. நம்ம சப்ஸ்கிரைபருக்காக இதை எடுத்து போட்டிருக்கோம். டைரெக்டாக இந்த சுங்குடி சேலை தயார் பண்ணுறவங்களே இந்த வீடியோ போட்டிருக்கோம். அதனால தான் இந்த வீடியோ நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்காகவே இந்த வீடியோ. இது பியூர் காட்டன் சேலையாமா. சேலை அவ்வளோ நல்ல தெளிவான சேலை. குவாலிட்டி நூறு பெர்சன்ட் கேரண்டி கொடுக்குறாங்க. சாயமும் சரி, அது மாதிரி நல்ல சாயமும் நல்ல கேரண்டியாக இருக்குங்கிறாங்க. பிரிண்டிங் பார்த்தீங்களா, அந்த yellow colour printing, green colour printing எல்லாமே ஆயில் பிரிண்டிங். ஆமாம், பிரிண்டிங்கும் நல்லா இருக்குங்கிறாங்க. சேலையோட ஃபுல் ஃபோட்டோஸ் இதில் உங்களுக்கு காட்டியிருப்பாங்க. கிளாத்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுதான் ஃபஸ்ட்டு குவாலிட்டி. சேரீயோட ஃபுல் ஃபோட்டோ, பார்டர் எல்லாமே காட்டியிருப்பாங்க. சேரீயோட முந்தியும் அதே மாதிரி காட்டியிருப்பாங்க. கிளாத் நல்லா ஸ்டாண்டர்டாக இருக்கும். அதனால தான் நம்ம யூடியூப்லுக்காக போட்டிருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறவங்களுக்கு இந்த சேலை முந்நூற்றி பத்து ரூபாய்க்கு நான் வாங்கி அனுப்புகிறேன். துணி அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் துணிக்கு அவங்க கேரண்டி கொடுக்குறாங்க, சாயத்துக்கும் கேரண்டி கொடுக்குறாங்க. நல்ல தெளிவாக இருக்கும். இந்த ஓம் சக்தி சேலை எல்லாருக்கும் தெரிஞ்ச ஐட்டம் தான். அதுலேயே கொஞ்சம் நல்ல குவாலிட்டியான ஐட்டம் இது. நம்ம சப்ஸ்கிரைபருக்காக தான் எல்லோரும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணுங்கிறதுக்காகவே இந்த வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. இந்த சேலை முந்நூற்றி பத்து ரூபாய்க்கு உங்களுக்கு நான் வாங்கி அனுப்புகிறேன்.